Hi everyone, welcome to my channel. இன்றைக்கு வீடியோவில் சால மீன் ஒரப்பு கறிக்கு நான் எப்படி ஆக்குவேன்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சால மீன் எடுத்திருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணினதுக்கு பிறகு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லாவே மெரினேட் பண்ணி வச்சுட்டேன். இதோட தேவைன்னா உங்களுக்கு கொஞ்சமாக புளி தண்ணி கூட சேர்த்து மெரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி செஞ்சு வச்சுட்டு ஆக்க போக்குள்ள அந்த கறி வந்து இன்னமுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனுக்கு நல்லாவே உப்பு புளியெல்லாம் பிடிப்படும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மீன் கறி ஆக்குறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கிறேன். இதில் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் ஊற்றி எண்ணெய் சூடாவினதுக்கு பிறகு அதில் கடு, சீரகம், மிளகு, வெந்தயம் எடுத்துக்கேன். வெந்தயம் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, இல்லாட்டி கசக்கும். இதோடவே வெட்டின ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை ரம்பை, வெள்ளைப்பூடு பேஸ்ட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். இதோடவே 3 பச்சை கொச்சிக்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்து எல்லாத்துலேயும் பச்சை வாசம் போக்காட்டிக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. இந்த அளவில் வதங்கினதுக்கு பிறகு நான் பெரிய சைஸ் ஒரு தக்காளியையும் வெட்டி சேர்த்து வதக்கியிருக்கிறேன். மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். மசாலா எப்போவுமே உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு நிறைய உரப்பு இருந்தால் பிடிக்கும், இல்லாட்டி மசாலா நிறைய இருக்கிற மாதிரி இருந்தால் பிடிக்கும். அதனால் மசாலா தூள்வெல்லாம் உங்களுக்கு எப்படி ஆசையோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நான் இதில் 2 துண்டு கொரக்காய் சேர்த்திருக்கிறேன். கொரக்காய் வானாட்டி புளி இருக்கித்தானே, அதை நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை கூட சேர்த்துக்குறையலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா வதக்கினதுக்கு பிறகு இதில் தண்ணி ஊற்றி கொருவோம். தண்ணி ஊற்றி நல்லா கலந்ததுக்கு பிறகு ஒரு மூடியால் மூடி அப்படியே கொதிக்க விட்டுருங்க, இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லாவே கொதிச்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் மெரினேட் பண்ணி வச்சிருக்கிறோமே மீன், அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அகப்பை கரண்டி எதுவும் போட்டு கிண்டவானா அப்போ மீன் உடஞ்சிரும். இந்த மாதிரி அகப்பையால் லேசாக அமுக்கி விடுங்க. அப்போ இந்த மீன் வந்து சின்னது தானே, அது வேவுறதுக்கு நேரம் தேவைப்படாது. இந்த சூட்டிலே மீன் வெந்துடும். இந்த மாதிரி லேசாக அமுத்தி விட்டதுக்கு பிறகு ஒரு மூடியால் மூடி அப்படியே வச்சிருங்க. 5 நிமிஷத்தால் பாருங்கள், கறியெல்லாம் நல்லாவே கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. மீனும் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணினீங்கன்னா டேஸ்டான மீன் கறி ரெடி. நான் இதுக்கு மேலால் கொஞ்சமாக கருவேப்பிலையை பிச்சிட்டு சேர்த்திருக்கிறேன். அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதோடவே எங்களோட சாப்பாடு இதே மீன் பொரியலும் அதோட கொஞ்சமாக பச்சை கொச்சிக்காவும் பொரிச்சு எடுத்திருந்தோம். இது தான் எங்களோட அந்தாண்டு லஞ்ச். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Miya's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி ஒன்றோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye, take care and thanks for வாட்சிங்.